யூபிஎஸ்சி தேர்வு எழுதுபவர்களுக்கு மாதம் ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு உதவித்தொகை. பயன்பெறுவது எப்படி? யூபிஎஸ்சி தேர்விற்கு தயாராகும் மாணவர்களுக்கு ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு நான் முதல்வன் திட்டத்தில் மாதாந்திர உதவித்தொகையாக ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் குடிமைப்பணி தேர்வுகளுக்கு தயாராகும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு உதவும் நோக்கில் ஒவ்வொரு ஆண்டும் மதிப்பீட்டுத் தேர்வின் வாயிலாக தேர்வு செய்யப்படும் ஆயிரம் மாணவர்களுக்கு பத்து மாதங்களுக்கு மாதாந்திர ஊக்கத்தொகையாக ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் யூபிஎஸ்சி தேர்வு எழுதும் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதால் இதனை அதிகப்படுத்தும் விதமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் முதல்நிலை தேர்வில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு முதன்மை தேர்வுக்கு தயாராவதற்காக ரூபாய் இருபத்தைந்தாயிரம் ஊக்கத்தொகையும் வழங்கப்படும் என்பது கூடுதல் சிறப்பம்சமாக உள்ளது. ஆண்டுதோறும் யூபிஎஸ்சி முதல்நிலை தேர்வுக்கு தயாராகும் ஆயிரம் மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுத்துறை அண்ணா நூற்றாண்டு சிவில் சர்வீஸ் பயிற்சி மையம் சார்பில் இலவச பயிற்சி வகுப்புகளும் உதவித்தொகையும் வழங்கப்பட்டு வருகிறது. லட்சக்கணக்கான மாணவர்கள் யூபிஎஸ்சி தேர்வுக்கு விண்ணப்பம் செய்யக்கூடிய நிலையில் அதில் ஆயிரம் மாணவர்கள் மட்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ஊக்கத்தொகை வழங்கப்படும். இந்த ஆயிரம் மாணவர்கள் தேர்ந்தெடுப்பதற்கான தனித்தேர்வு நடைபெற உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதப்போகும் தேர்வர்கள் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாட்டு மேம்பாட்டுத்துறை அறிவித்துள்ளது. இதில் விண்ணப்பிக்கும் நபர்கள் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெறும் எழுத்துத் தேர்வில் கலந்து கொள்ள வேண்டும். அதில் தேர்ச்சி பெறும் நபர்களுக்கு இலவச பயிற்சியும் உதவித்தொகையும் வழங்கப்படும். இந்த தேர்வில் பங்கேற்க உள்ள நபர்கள் W W W dot நான் முதல்வன் dot T N dot G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலமாக ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.